ஏன்னா இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டானே.
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர் ஒத்துக்கிறாரா? ஏமோ யாருமா வீட்டுல? மோ வாமா வெளியே. ஏமோ
என்ன விஷயம்?
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் மாநாடு போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
உள்ள வழியில நீங்க கிழிக்க போறீங்களா?
எந்த படைக்குடா தளபதி? சொரி சங்கு படைக்கு தளபதியாடா?
நான் பண்றேன் போ.
என்னது என்னது? ஆனந்தங்காரன் இருக்கு. உன்னை அறுத்து கிழிச்சு விட வச்சோமா? நான் பிரியாணி இல்ல.
மு க ஸ்டாலின் திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கும் கோமாளிகளுக்கு இதுதான் பதில் என்று தெரிவித்துள்ளார்.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே.
என்ன இது?
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
You are selected. You are selected. You are unselected. You are selected. ச்சே, போ. You are cricket match பாலாட்ட.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
டேய், ஒழுங்கா எனக்கு ஓட்டு போடு, இல்லைனா உன் பின்னால ஓட்ட போட்டு ரத்தம் குடிப்பேன்.
டேய் வேணாம்டா வேணாம்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்க. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கிறேன், நான் சிபிஐ ஆபீசர், நான் கேட்கிறேன், குற்றம் யாரால நிகழுது?
யாரால நிகழுது? யாரு யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
பேசல அந்த அதே போடலைன்னா வண்டியில ஏறணும்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து என்னை கொண்டு வந்து காவல்துறைக்கு நன்றி நன்றியா.
கொய்யால.
டேய் குணா, என்ன ஆச்சு உனக்கு? இதுதான் நம்மளுக்கு புதுசு. ஆச்சா, யாரா இவங்க?
இவர தெரியல. டேய், இவர தெரியல.
தெரியலையே.
எங்கெங்கடா வந்துக்கிறாங்க? கரூர் இஷ்யூக்கு மட்டும் அரசு ஜெயின் ஸ்டோரி போட்டுட்டு இப்போ நானூறு பசங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. வாயை மூட்டு தலைவர் போயிட்டானவ.
வெறியாயிரம் அப்புறம் காலையில.
நான் உங்கள் நடிப்பு அரக்கன் சீமான், நாம் பாலியல் கட்சி டென்டிஜி.
நீ தானே அது எப்ப பார்த்தாலும் என்னை காமிச்சு அவனை விடாதீங்க, அவனை வெட்டி கொல்லு அப்படின்னு பிபி பண்ணி விட்டு மாதிரி பதறிக்கிட்டே இருக்குது.
என்னடா
கட்டத்தோட ஆளுங்க நம்ம பூச்சி பண்ணி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இது வரைக்கும் யார் என்னை தொட்டதில்ல.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
இப்ப போறேன், ஆனா திரும்பி வரமாட்டேன்னு சொல்ல வந்தேன்.
திரும்பி
நீ எல்லாம் எங்க இருந்து வந்தியோ அங்க போறது உனக்கு நல்லது.
வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
இந்த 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 மூஞ்சி ரெண்டு பாக்கிறதுக்கு எப்படின்னு இருக்கு.
இது ஒரு சனியன், இது ஒரு சனியன், இது கொடுஞ்சனியன்கள்.
குடும்பக்காரா போயிரும். அம்மா அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிச்சு போம்டா. க்ளோஸ் பண்ணி போடுவேன்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா? அளவாடா இருக்கே. டேய்,
நீ ஏட்டையாவும் வச்சுக்க, கண்ட்ரோல் பண்றேன்னு நைட்டானா வீட்டுக்கு.
அங்க யாரு?
என்ன?
டேய், என்னடா இன்னொருத்த கூட அனுப்பி வைக்கிற? இவன் லிஸ்ட்ல இல்லையடா.
அவன் தாங்க முறைப்படி தாலி கட்டின மொத புருஷன்.
நம்ம மேற்கொண்டு இவனை ஏன் மேல கொல்லவா பாக்குறீங்க? இப்ப கொல்லே கொல்லடா.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா?
நடிக்காத.
கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது. ஒவ்வொரு முறையும் நூறு இருநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி எடுத்துக் கொள்ளுங்க. மர்க்கா சொல்லு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி எடுத்து. மர்க்கா மர்க்கா சொல்லு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி எடுத்துக் கொள்ளுங்க. ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம். ஏய்,
நீங்க கொடுக்கிற பாய் போர்வை வச்சு நாங்க என்ன பண்றது? ஓட்டு கேட்க மட்டும்தான் மேயர் வராங்க என்று மாவட்ட ஆட்சியர் முன்பே சரமாரியாக கேள்விகளை எழுப்பிய பெண்கள்.
ஓடுகிற தண்ணியில உரைச்சி விட்ட
சந்தனத்தை
சாமி எங்க கொள்ளைக்கு வந்தா அப்படிதான்.
Sorry for the disturbance.
என்னையவே சொல்றாங்க. நான் நான் ஏதோ அண்ணா பாத்தியாண்ணா என்னையவே வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க.
உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா,
எருத்த விட்டு பையன் கூட யதார்த்தமா பழகலாம் தானே நினைச்சோம். ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஊரு சுத்திட்டு வராங்க.
எல்லாத்தையும் காட்டினா டெய்லி லட்சக்கணக்கில் லைக் வரும், ஃபாலோவர் பண்ணுவாங்க. உன் குடும்பம்லாம் வெள்ளங்காம
திருடப்புறம் வந்து நிக்கிறதுக்காக என்ன அவதாரமா?
சார் டைம் என்னாச்சு?
ஏன் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா. போடா போடா.
ஏய் யார பாத்து
அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ என்ன செய்வ? தனி ஆள் பாத்தியா? என் பின்னால ஒரு அரசாங்கமே இருக்குடா. என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும், நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா. ஐ ஆம் கவர்மெண்ட் சர்வெண்ட். போடா என் புண்ணாக்கு. இந்த அவமானம் உனக்கு தேவையா? இந்த பார், நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ପ୍ରଜାପତି
போடு.
என்ன இது?
ஸ்டாலின் அங்கிள், மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கிறதால தமிழ்நாட்டு மக்கள்லாம் பாதிப்படைறாங்களே. பாதிச்சா பாதிச்சுட்டு போட்டோம். இதனால குழந்தைகளும் அவதிப்படுறாங்களே. அவதிப்பட்டா பட்டுட்டு போட்டோம். இப்படியே போனா சென்னை முழுக்க கடல்ல மூழ்கி மக்கள்லாம் இறந்துருவாங்களே.
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
யோ, உன்னைய நம்பி நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா நீ மக்களே சாவடிப்பியா? இத்தனை வருஷம் ஆட்சியில எங்களுக்கு என்ன நல்லது பண்ண? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு போட்டு பண்றேன்.
அடங்கொம்மால.
ஐயோ, மறுபடியுமா?
ஓ, நீ அப்படி வரியா? நீ நானும் ஓடிலாமா?
அடி செருப்பால பண்ண பண்ணி பையல. அடியே வாடி சக்லாத்தி மாவ சக்லாத்தி.
கூட்டுறவு வங்கியில அஞ்சு சவரன் கடன் வாங்குறா, தள்ளுபடி. நாளைக்கே போய் வாங்கிருங்க. வரப்போறது நம்மாச்சு. நம்முடைய தலைவர் தள்ளுபடி செஞ்சிருவாரு.
அது பல்லங்களெல்லாம் உடைச்சு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேச.
எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
நான் போட்டிருக்க சேஞ்ச் பண்ணிருக்கல, எண்ணூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீரை குடிக்குது. இது ஒரு ஜட்டி இருநூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீரை குடிக்குது.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். வீர மரணம் எளிதில் கிடைத்துவிடும்.
ஹேமச்சந்தர், தற்போது புயல் வலுவடைந்திருக்கிறது. எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயலானது தற்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது?
ஏன் பேசுக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, தம்பி சொன்னதை போல சேப்பாக்கத்தின் சேகூரா அவர்களே, என்ன என்ன சார் சொன்னீங்க? ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் தரப்படும். இடியாப்பம் போயிடுச்சு.
வேண்டாங்க, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும். क्या बोलता? அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தா ஹே, பானி ஆத்தா ஹே.
என்ன பொழப்பு?
ஃபால்ட் ஆத்தா ஹே, தண்டனை ஆத்தா ஹே. என்ன துத்துவோம்? ஐயோ, தொத்துவோம் இல்லையா தத்துவம்.
நீங்க சிஎம் ஆனா எந்த செயல் திட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட சிக்னேச்சர் இருக்கும்?
டாஸ்மாக் கடையில ஒழிக்கிறதுக்கு தான் முதல்ல.
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன்.
முதல் கையெழுத்து இந்த மதுவிலக்குக்குரிய சட்டம் தான் என்பதை நீங்க பெருமையோடு தெரிவிக்க.
டேய் டேய், நீங்க பெரிய ஆளுங்கடா, கெச்ச கேப் மாறிடா நீங்க.
சும்மாவா சொன்னாங்க? கட்டிக்கிட்டா பொண்டாட்டி, வச்சுக்கிட்டா வெப்பாட்டி, சொன்னாலா ஏன் பாட்டி, சொடக்குக்கு ஒரு வாட்டின்னு. இந்த வர்றேன்டா.
யோ பேசு, பேசியா பேசுடா.
இந்த ஆட்சியில் வன்முறைகள் இல்லை, அராஜகங்கள் இல்லை, சாதி சண்டைகள் இல்லை, மத மோதல்கள் எழவில்லை. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அவன் கிடக்குறான் நம்ம.